சொல், செயல், அனுமதி, அங்கீகாரம், இந்த மூணு தான் ஹதீஸ் என்று சொல்வார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு வருஷம் நபியா பேசியிருக்கிறாங்க. நாற்பது வருஷம் சாதாரண மனிதரா பேசிட்டு போறாங்க, அது நமக்கு வேணாம். இருபத்தி மூணு நாற்பது வயசில் நபியாக ஆகி அறுபத்தி மூணு வயசுல அவர்கள் மரணிக்க மரணிக்கிறார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகள் பல சொற்கள் அவர்கள் வாயிலிருந்து வந்திருக்கிறது. மதுஹப் என்று சொல்வார்களே இல்லை. இருபத்தி மூணு வருஷத்தினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை கூட மதுஹப் என்கிற ஒரு சொல்லை அவர்கள் பயன்படுத்தினார்களா? இவங்க அந்த வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. இஸ்லாத்தின் பெயரால் சட்டம் சொல்லக்கூடியவன் ரொம்ப அதிகம் பயன்படுத்துற வார்த்தை எதுன்னு பாத்தீங்கன்னா மதுஹப் தான். இந்த பள்ளிவாசல் நிர்வகிக்கிறவன் எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி நுழைஞ்சவன் அதான் நிக்குது, மதுஹபை பின்பற்றாவிட்டால் நீ வராத. அப்ப அல்லாவும் இந்த சொல்லை யூஸ் பண்ணவே இல்லை. அல்லாவுடைய ரசூலும் இருபத்தி மூணு வருஷத்துல ஒரு தடவை, இருபத்தி மூணு வருஷம் பேச்சுக்கிறது எவ்வளவு ஒண்ணு பாத்துக்கிறங்க. ஒரு ஒரு மணி நேரம் பேசுறோம்னா இதுல எத்தனை சொற்கள்லாம் வந்துருது. இருபத்தி மூணு ஆண்டு காலம் அவர்கள் மக்களுக்கு பிரச்சாரம் செய்திருக்கும் பொழுது ஒரே ஒரு தடையாது மதுஹபுங்கிறதை பயன்படுத்தினார்களா? இல்லை. அப்ப அல்லாவுடைய அல்லாவிடமிருந்தும் வராத ஒரு சொல் மதுஹப், நபிகள் நாயகமுடைய வார்த்தை வாயிலிருந்து வராத ஒரு சொல் மதுஹப். இது எப்படிதான் மார்க்கமா யோசிக்க மாட்டீங்களா? மதுஹப் பின்பற்று மதுஹப் பின்பற்றுங்கிறீங்களே, நாலு மதுஹப் அஞ்சு அது அப்புறம் வச்சுக்கிருவோம். ஒரு மதுஹபுக்கு சொல்லு, ஒரு சொல்ல காட்டு முதல்ல. மதுஹபு என்கிற ஒரு சொல்ல குர்ஆனில் இல்லை, மதுஹப் என்கிற ஒரு சொல்ல நபி பயன்படுத்தியது இல்லை. இப்ப என்ன நீ வழங்கணும்? அப்ப பின்னாடிதான் உண்டாக்கி ஏமாத்துறேன்னு வழங்கணுமா இல்லையா? மதுஹபுங்கிற ஒண்ணு உதாரணம் பராத் இரவு சபே பராத்துன்னு கொண்டாடுவாங்க. சபே பராத்து நம்ம கேட்போம், ஏன்டா சபை ஏன்டா சபுண்டா என்னடா அது, எந்த லாங்குவேஜ்? சபுங்கிறது ஒரு பார்சி வார்த்தை, சபுனா இரவு, சபே பராத்னா பராத் இரவு. அப்ப லைலத்துல் லைலத்துனா அரபில இரவு. நம்ம ரமலான்ல என்ன செய்வோம்? லைலத்துல் கத்ருமோ, கத்ருடைய இரவு. அப்ப அதே மாதிரி பராத்துக்கு சொல்றாரு லைலத்துல் பராத்துன்னு வரணும்ல, அப்படி சொல்ல காட்ட முடியுமா எனக்கு? சபே பராத் பின்னாடி உண்டாக்குனதுனால பேரு கூட பார்சியில உண்டாக்கணும் வச்சுக்கிட்டான். இந்த பார்சிக்காரன் ஈரான்காரன் உண்டாக்குனதுனால என்ன செஞ்சுட்டாங்க, பராத் இரவுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? ஷபே பராத். ரமலான்ல வர்ற இரவுக்கு லைலத்துல் கத்ர், அது கரெக்டா அரபில வந்துருது. லைலத்துல் கத்ர் அல்லாஹ் குர்ஆன்ல இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் என்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சந்தர்ப்பங்களில் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது மாதிரி லைலத்துல் பராத் இருக்குதா? ஆனா உன்கிட்ட ஷபே பராத் இருக்குது. அந்த சொல்லே அங்க இல்லை என்று சொன்னால் நீ உண்டாக்கி இருக்கிற. இப்ப தராவின்னு தொழுகிறான். இப்ப தராவி என்ற மார்க்கத்தை லோகர் என்ற தொழுகைக்கு குர்ஆன்ல இருக்குது, ஹதீஸ்ல இருக்குது. அசர் மகரிப் எல்லாமே இருக்கு, சும்மா இருக்கு, என்னென்ன தொழுகிறோமோ அது எல்லாமே குர்ஆனில் இருக்கும், இல்லாட்டி ஹதீஸ்ல இருக்கு, இல்லாட்டி ரெண்டுலயுமே இருக்கும். இப்ப தராவின்னு ஒண்ணு சொல்லுறீங்களப்பா, தராவிங்கிற வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல எங்க சொல்லிருக்கானா?
அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த வார்த்தை யூஸ் பண்ணிருக்கிறாங்களா? இல்ல. எப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் யூஸ் பண்ணாத ஒரு தொழுகை இவங்களா இருபது ரக்காத்து உண்டாக்கி, தஹஜ்ஜத் தொழுகை இரவு தொழுகை தான் இருக்கிறது பதினோரு ரக்காத்து தொழுகையை வேணா உண்டாக்கி பேரை வேணா வச்சதுல இருந்து அது தவறு என்று நம்ம எப்படி சொன்னோமோ, எப்படி புரிந்து கொண்டோமோ, அதே மாதிரி தான் மதுஹபு என்கிறது என்ன இல்ல, குர்ஆனில் அல்லாஹ் சொல்லாத ஒரு வார்த்தை, ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத வார்த்தை. அதே நேரத்துல ஹதீஸ் புஸ்தகத்துல இந்த மதுஹபுங்கிற சொல்லி இருக்கிறது, ரசூலுல்லாஹ் சொன்னதா இருக்காது. எப்படி இருக்கு? இருக்கிறது. ஹதீஸ் பூரா தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா நபிகள் நாயகமுடைய செயலை விளக்குவாங்கல்ல மக்கள், சஹாபாக்கள். அப்படி விளக்கும் பொழுது இந்த மதுஹபுங்கிற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணி இருக்கிறார்கள். அதுவும் ஒரே ஹதீஸ் தான், அஞ்சாறு நூல்ல வந்தாலும் அது ஒரு ஹதீஸ் தான். அப்ப சஹாபாக்கள் வந்து இந்த மதுஹபுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி இருக்கிறார்கள். எதுக்கு யூஸ் பண்ணார்கள்? ஹதீஸ்ல வரும், இதா அராதல் மதுஹப அபு அத, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுஹபுக்கு போவார்களேயானால் கொஞ்சம் தூரமா போய் விடுவார்கள். இப்ப மதுஹபு அர்த்தம் வழங்குதா? அந்த காலத்துல வீட்டுல எல்லாம் கக்கூசு கிடையாதுங்க, வெளியே தான் போகணும். அதை அதை பத்தி ஒரு சஹாபி சொல்லும்போது சொல்றாரு, இதா அராத அபூதாவுதுங்கிற ஹதீஸ் புக் எடுங்க, முதல் ஹதீஸ் இதுதான். அபூதாவுதுன்னு ஹதீஸ் புக் இருக்குங்க. திறந்தவன ஒன்னா நம்பர் ஹதீஸ் என்னது? நான் சொல்ற இந்த ஹதீஸ் தான். எப்படி? கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா அராதல் மத்ஹப, மத்ஹபுக்கு போவதாக இருந்தால் அபு அத தூரமா போயிருவாங்க. எது மதுஹபுக்கு அர்த்தம் வழங்குதா? அப்ப நாலு கக்கூசுன்னு ஒரு கக்கூசை பின்பற்றுங்கிறான். அடே ஹதீஸ்ல வர்ற வார்த்தையில மதுஹபுடா கக்கூசு வழங்குதா? ஹதீஸ்ல உள்ள வச்சிடுறேன், நீ சொல்லையாச்சும் ஒழுங்கா தேர்ந்தெடுத்தியா? நாங்க சுன்னத்து நபி வழின்னு சொல்றோம், இது அழகான சொல்லாக இருக்கிறது. நீ மதுகபு மதுகபுங்கிறிய, அந்த அஜத்து மாற்ற போய் மதுகபுக்கு என்னடா அர்த்தம்? ஹதீஸ்ல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய செயலை பேசுறாங்கல்ல, ரசூலுல்லாஹ் வாயில சொன்னது இல்லை, இத ரசூலுல்லாஹ்வுடைய செயலை பாத்ரூம் போவாங்க, அதை பத்தி பேசும் பொழுது சஹாபாக்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது அபூதாவுதில் இருக்கிறது இதே ஹதீஸ், இது இப்னு மாஜாவில் இருக்கிறது, இது திருமதியில் இருக்கிறது, நசையில் இருக்கிறது, அகமதில் இருக்கிறது. அஞ்சு ஒரே ஹதீஸ் தான், ஒரே விஷயம் தான், இந்த வாசகம் தான். இந்த வாசகம் புகாரி முஸ்லீம்ல இதெல்லாம் கிடையாது. இந்த அஞ்சு நூல்கள்ல என்ன வருதுன்னு கேட்டா, அவுட் சைடு போகும் பொழுது கொஞ்சம் தூரமா போயிடுவார்கள், மக்கள் கண்ணுக்கு தெரியாம போயிட்டு வருவாங்கன்னு இருக்குது. இப்ப என்ன ரசூல்லாட்ட இது இல்ல, ரசூல்லா காலத்திலேயே இந்த மாதிரி கருத்துல மதுஹப் இல்ல, ரசூல்லா யூஸ் பண்ணது கிடையாது. அதுவே அந்த சொல்ல சஹாபாக்கள் யூஸ் பண்ணி இருக்கிறாங்க. எதுக்கு யூஸ் பண்ணாங்க? கழிப்பிடம் செல்வதற்கு யூஸ் பண்ணியிருக்கிறார்கள். கழிப்பிடம் கழிப்பிடத்துக்கு பேர் தான் என்னது? மதுஹபு. அப்ப மதுஹபு என்று பின்பற்றணும் பின்பற்றணுங்கிறீங்களே, அதுக்கு அர்த்தம் என்று நீங்க தேடி பார்த்தீர்களே, ஹதீஸ்கள்ல அகராதியில வேற அர்த்தம், ரெண்டாவது சொல்றேன். ஹதீஸ்கள்ல தேடி பார்த்தீர்களே ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லில் தேடி பார்த்தால் அது இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய செயலை பற்றி சஹாபாக்கள் பயன்படுத்தும் போது சொல்லி இருக்கிறார்களா என்றால் கழிப்பிடம் என்ற அர்த்தத்தில் சொல்லியிருக்கிறார்கள்.
அப்ப அபு ஹனீஃபா மதுஹப்னா அபு ஹனீஃபாவுடைய கழிப்பிடம், அதான் அர்த்தம். ஷாபி மதுஹப் என்றால் ஷாபியுடைய கழிப்பிடம், மாலிகி மதுஹப் என்றால் நான் இட்டு கட்டி பொய்யா சொல்றேன், ஹதீஸ்ல இருக்குது. இல்லைன்னா யார் வேணா எடுத்து காட்டலாம், ஐபோன்ல எடுத்து காட்டலாம், போனை வச்சு எடுத்து காட்டிடலாம், எல்லாமே சாப்ட்வேர்ல வந்துருச்சு, புக்களையும் பாத்துக்கிறங்க. அப்ப இந்த மதுஹபு என்கிற சொல்லை வைத்து நம்ம சிந்தித்து பார்க்கும் பொழுது இது பின்னாடி என்னமோ எவனோ செஞ்சிருக்கான், நல்லா விளங்குது. குர்ஆன்ல இல்லாத ஹதீஸ்ல இல்லாத இவர்கள் சொல்லுகிற அர்த்தத்தில் நபி தோழர்களும் பயன்படுத்தாங்க, பயன்படுத்தி இருக்கிறாங்க, இந்த அர்த்தத்தில் பயன்படுத்தல. அப்படியான ஒரு சொல்லை வைத்துக் கொண்டு ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கினால் அதுக்கு இஸ்லாத்துக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் இல்லை. சரி, மதுஹப் வேற அர்த்தம்.